ஹாய், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள நண்பர்களே. Pixel2Perfection சேனலுடைய இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் ஏற்கனவே Canva சம்பந்தமான பல tutorial போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் Figma சம்பந்தமான சில tutorial நான் இப்போ ரீசென்ட்லி போட்டுக்கொண்டு வரேன். Figmaட சில டீப்ப விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். அதில் வேரியபிள்ஸ் சம்பந்தமான ஒரு நீண்ட tutorial ரெடியாகி கொண்டிருக்குது. அதை தயாரித்து முடிஞ்சோடனே அதை நிச்சயமாக உங்களுக்காக பப்ளிஷ் பண்ணுவேன். அதுவரையில் Canva சம்மந்தமான சில முக்கியமான விஷயங்களை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு குயிக் tutorial. இன்றைக்கி Canvaல கஸ்டம் ஃப்ரேம்ஸ், அதாவது ஃப்ரேம்ஸ்னு ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது Canvaல. அதை யூஸ் பண்ணி எப்படி டிசைன் பண்ணுறன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் Canvaலுக்கு உள்ளுக்கு போனோடனே உங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றது. என் பேர் ரியாஸ், Pixel2Perfection சேனலோட சார்பாக தான் நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். ஓகே, இந்த tutorial உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் வட்டாரத்தில் உள்ளவங்களோட ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இதை மாதிரி இன்னும் tutorial உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் விரும்பினா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. இது சம்மந்தமாக தேவையில் சொல்லுங்கள். அப்போ எங்களுக்கும் தொடர்ச்சியாக இன்னும் இன்னும் எங்களுக்கு இது மாதிரியான டியூட்டோரியல்ஸ் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் டியூட்டோரியலுக்கு போவோம். ஓகே டிசைனர்ஸ், இப்போ நாங்கள் Canvaட ஹோம் பேஜில் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், Canva recently Canva Magic Studio 2.0ன்னு சொல்லி ஒரு புது வேர்ஷனை ரிலீஸ் பண்ணாங்க. நான் ஏற்கனவே பல Canva டியூட்டோரியல்லையும் சொல்லியிருக்கிறேன் ஒரு விஷயம். Canva வந்து அடிக்கடி அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன். அதனால் அடிக்கடி சேஞ்சுகள் வந்து கொண்டே இருக்கும் யூசர் இன்டர்ஃபேஸில். அதனால தான் நான் யூசர் இன்டர்ஃபேஸை பற்றி நான் டீப்பாக கடைசியாக உள்ள டியூட்டோரியலில் எக்ஸ்பிளைன் பண்ணல. என்னென்னு சொன்னால் நீங்கள் இன்ட்யூட்டிவாக நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் Canvaல இருக்குது. அதில் நாங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்றதை தான் நாங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்டர்ஃபேஸ் சேஞ்ச் ஆகினாலும் கூட உங்களுக்கு அது பெரிய ஒரு இஷ்யூன்னு இருக்கேன்றதுனால தான் அந்த சிஸ்டத்தில் நான் போகிறேன். இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் Canvaல கஸ்டம் ஃப்ரேம்ஸை நாங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறேன்னு பார்ப்போம். முதல்ல ஃப்ரேம்ஸ்னால் என்ன Canvaலன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா?
நீங்கள் ஏற்கனவே அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் அல்லது அஃபினிட்டி டிசைனர் இந்த மாதிரியான டூல்கள் யூஸ் பண்ணியிருந்தால், ஃபோட்டோஷாப் கூட, அதிலெல்லாம் வந்து இமேஜ் மாஸ்கிங்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. இமேஜ் மாஸ்க் அல்லது வெக்டர் மாஸ்க்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை ஒரு இமேஜை வந்து ஒரு வெக்டரால் மாஸ்க் பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஷேப்பால் மாஸ்க் பண்ணுறது. அப்போ அப்படி செய்யும் போது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஹார்ட் ஷேப் லுக்கு அல்லது ஒரு கஸ்டம் ஷேப் ஒன்று லுக்கு ஒரு இமேஜை டிஸ்பிளே பண்ணலாம். அந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணுறதுக்கான ஒரு டூல் தான் கேன்வாவில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரேம்ஸ்னு சொல்கிற டூல். நாங்கள் இப்போ அதை பார்ப்போம். முதல்ல போயிட்டு அதுக்கு முதல்ல நாங்கள் போயிட்டு ஒரு கஸ்டம் டாக்குமெண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கொள்வோம். ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்றே க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். க்ரியேட்டுக்கு போகிறேன் நான். க்ரியேட்டுக்கு போயிட்டு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்று நான் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வெக்டர் மாஸ்க், அதாவது நாங்கள் வெக்டர் மாஸ்க் அல்லது இமேஜ் மாஸ்க்னு சொல்கிற கிராஃபிக் டிசைனிங் ஃபீல்டில் சொல்லக்கூடிய அந்த ஐட்டம் இங்கே ஃப்ரேம்ஸ்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ரேம்ஸ்னு என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எலிமெண்ட்ஸுக்கு நாங்கள் போயிட்டு இதில் பாருங்கள், ஃப்ரேம் அப்படி செலக்ட் பண்ணால் இங்கே பாருங்கள் ஃப்ரேம்ஸ்ன்ட்டு ஒன்று காட்டுது, சி ஆல். நீங்கள் ஃப்ரேம்டு டைப் பண்ணாலும் காட்டினா இங்கே பாருங்கள் இதில் வருது. இந்த ஃப்ரேம் வந்து இந்த பாருங்கள், இந்த ஒரு ஸ்கை ஒன்று போட்டு ஒரு க்ரீன் கலர் ஒரு மலை மாதிரி போட்டு காட்டுறது இல்லையா, இதுதான் வந்து இந்த ஃப்ரேம்ஸ். இதுலுக்கு வந்து ஒரு இமேஜை ப்ளேஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு ஃப்ரேம் ஒன்று கொண்டு வந்து நாங்கள் இப்போ போடுவோம். இதில் இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரேம்லுக்கும் எங்களுக்கு வேண்டிய ஒரு இமேஜை எங்களுக்கு ப்ளேஸ் பண்ணலாம். சரியா? சில இமேஜஸ் எடுத்துக்கொள்வோம். இங்கே நாங்கள் போயிட்டு அதுவும் எலிமெண்ட்ஸ்லுக்கு போயிட்டு ஃபோட்டோஸ்லுக்கு நாங்கள் போகிறேன். நான் ஃபோட்டோஸ்லுக்கு போயிட்டு நான் ஃப்ரேம் இல்லை, இதில் நான் வந்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லுவோமே நேச்சர் டைப் பண்ணுறேன். நேச்சர் ஃபோட்டோஸ்லுக்கு நான் போகிறேன். இது நான் எஜுகேஷன் அக்கௌண்ட்டில் இருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியுது பாருங்கள், இந்த எஜுகேஷன் சிம்பிள் காட்டுது. உங்களுக்கு ப்ரொஃபஷனலில் பண்ணுறதா இருந்தாக்கா ப்ரொஃபஷனலில் ஏஐ ஃபீச்சர்ஸும் Canva இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த மேஜிக் ஸ்டூடியோ 2ல். அது நிறைய ஃபீச்சர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நான் அதில் பற்றி பேச விரும்பலை. எல்லாமே வந்து எங்களுக்கு தேவைன்ட்டு சொல்கிறதுக்கு இல்லை, எங்களுக்கு டிசைனிங் பர்பஸ் தான் மெயினாக தேவை. நாங்கள் இப்போ இதில் எப்படி ஒரு இமேஜ் எடுத்து போடணும்னு பார்ப்போம். இந்த எஜுகேஷனல் வெர்ஷனில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் எங்களுக்கு போதும். ஓகே, பாருங்கள், பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இதே மாதிரி இதில் இந்த ஃப்ரேம்ஸ்லுக்கு போனீங்கன்னு சொன்னால் கிராஃபிக்ஸ்லுக்கு போயிட்டு திரும்ப நான் திரும்ப போய்ட்டு ஃப்ரேம்ஸ்னு நான் டைப் பண்ணுறேன். ஃப்ரேம்ஸ்னு டைப் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரேம்ஸை காட்டுது. இதில் பாருங்கள் எழுத்து டைப் ஃப்ரேம்ஸ் கூட இருக்குது, ABCDன்னு சொல்லி. இப்போ அதுலேயும் கூட குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள் ஏ பார்த்தீங்களா, இது கே, இப்படி குறிப்பிட்ட சில அதாவது A to Z வரக்காட்டியும் உள்ள எழுத்துகள் இருக்குது. அது ஒரே ஒரு ஃபண்ட் டைப் அவங்க க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கும் எங்களுக்கு வந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோஸை கொண்டு வந்து போட்டுக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு ஆர்ட் ஒர்க்கில் க்ரியேட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு தேவையான ஒரு வெக்டர் ஷேப் உண்டை நாங்கள் கீரியோ அல்லது வரைஞ்சோ அல்லது நாங்கள் வேறொரு டவுன்லோட் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து டவுன்லோட் பண்ணியோ எங்களுக்கு எப்படி கேன்வாவில் கொண்டு வந்து யூஸ் பண்ணலும்ன்றது தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரியா? இப்போ நான் அதுக்கு உங்களுக்கு இன்னொரு ஒரு ஆர்ட் ஒர்க் ஒன்று காட்டுறேன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், அர்பன் வைப்னு சொல்லி ஒரு ஆர்ட் ஒர்க் கொண்டு, இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்று நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். சரியா? ஒரு ஃபேஷன் போஸ்ட் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், நியூ ட்ராப் ஒன்று வந்திருக்குது. அதை போடுறதுக்கு இது பாருங்கள், இது ஓகே, பார்க்குறதுக்கு இது ஓகே இந்த டிசைன். பட் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வியூவர்ஸ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர்ற அளவுக்கு இதை எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு இந்த எலிமெண்ட்டை, அதாவது இந்த கஸ்டம் ஃப்ரேமை எப்படி யூஸ் பண்ணுறன்றது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, முதல்ல நாங்கள் கஸ்டம் ஃப்ரேம்ஸை எங்கேருந்து, அதாவது கஸ்டம் வெக்டர் ஷேப்ஸ் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணலாம்னு சொன்னால் அதுக்கு ஃப்ரீ பிக், அடுத்தது நீங்கள் இப்போ கூகுளில் கூட சர்ச் பண்ணலாம், custom vector shapes, free vector ஷேப்ஸ்னு சொல்லி சர்ச் பண்ணலாம். நான் ஃப்ரீ பிக்கில் டிரெக்டாக போயிட்டு ஃப்ரீ பிக் வெக்டர் ப்ரஷ்ன்னு சொல்லி நான் சர்ச் பண்ணுறேன். அது ப்ரஷ் வந்து அந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக் மாதிரி உள்ள ஒரு இது வந்து வாரத்துக்கு மாதிரி இருக்குது. சரியா? பாருங்கள், நல்ல அழகான இதில் இருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த ப்ரஷ்ஷை நாங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சரியா? பாருங்கள், நான் டவுன்லோட் பண்ணுறேன் இதை. இப்போ இதில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன ஃபார்மேட்ன்ட்டு நாங்கள் சூஸ் பண்ணிக்கொள்வோம். இதில் எங்களுக்கு வந்து SVG ஃபார்மேட்டாக இருந்தால் தான் இது வந்து வெக்டர், JPG அல்லது EPSம் கூட வெக்டர் தான். எங்களுக்கு SVG format தான் தேவை. சரியா? SVG ஃபார்மேட்டில் நாங்கள் இதை டவுன்லோட் பண்ணுவோம். சரியா? ஓகே, இந்த டவுன்லோட் ஆகுது. ஓகே, நான் அதை சேவ் பண்ணுறேன். இப்போ நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். சரியா? நல்ல ஒரு இந்த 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 ப்ரஷ் ஷேப். சரியா? இது எப்படி நாங்கள் கேன்வாக்கு கொண்டு வர்றது, அதுதான் முக்கியமான விஷயம். சரியா? அப்போ அதுக்கு வந்து நாங்கள் ஃபிக்மாவை யூஸ் பண்ணலாம், அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் அல்லது அஃபினிட்டி டிசைனர் போன்ற வெக்டர் டிசைனிங் டூல் ஒன்று யூஸ் பண்ணலாம். நாங்கள் அதில் போயிட்டு ஒரு இமேஜ் மாஸ்க் க்ரியேட் பண்ணி நாங்கள் அதை பிடிஎஃபாக கேன்வாக்கு கொண்டு வர போகிறோம். அப்படி கொண்டு வரதன் மூலமாக அந்த கஸ்டம் ஃப்ரேமை நாங்கள் க்ரியேட் பண்ண போகிறோம். சரியா? இப்போ இதில் ஆக ஈஸியான டூல் வந்து ஃபிக்மா தான். என்னென்னு சொன்னால் ஃபிக்மா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். சரியா? நான் figma.comக்கு போகிறேன்.
figma.com போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃப்ரீ யூஸராக இதுக்கு லொக்காக இருக்கிறேன், Pixel2Perfection at எங்களோட இமெயில் அட்ரஸால். சரியா? ஃப்ரீ யூஸராக. சரி, இப்போ இதில் வந்து அன்டைட்டில் இருக்குது. நான் போயிட்டு புதுசாக ஒரு டிசைன் உண்டு நான் க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், புது டிசைன் உண்டு. இப்போ இந்த இதில் வந்து நான் ஏதாவது ஒரு கஸ்டம் டிசைன் ஒன்று வரைகிறேன் வைங்களே, சொல்லுவோமே, ஒரு விரும்பின மாதிரி ஒரு டிசைன் ஒன்று நான் வரைகிறேன். சரியா? இப்படி ஒரு டிசைன் ஒன்று வரைஞ்சிட்டு இப்போ இந்த டிசைனை எனக்கு ஒரு கஸ்டம் ஃப்ரேமாக கேன்வாவுக்கு கொண்டு வரலாம். ஃபிக்மாவும் கேன்வாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற நேரம் சில நேரத்தில் நான் பேரில் மாற்றி சொல்லிடுவேன், அதுக்கு நீங்கள் என்னை மன்னிச்சு கொள்ளணும். ஓகே, சரி, இப்போ நாங்கள் வந்து ஃபிக்மாவில் பாருங்கள், இந்த இது இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு இமேஜ் ஃப்ரேமாக கொண்டு போகணும். நாங்கள் இமேஜ் ஃபில் ஆகின ஒரு இமேஜ் மாஸ்க்காக கொண்டு போகணும். இமேஜ் மாஸ்க்கு செய்கிறதுக்கு வந்து ஃபிக்மாவில் ஆக ஈஸியான வேலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த ஸ்ட்ரோக்கை அழிச்சுட்டுட்டு, ஸ்ட்ரோக்கை அழிச்சுட்டுட்டு ஃபில்லுக்கு போயிட்டு, இந்த பாருங்கள், இந்த ஷேப் இன்னும் இருக்குது. ஃபில்லுக்கு போயிட்டு ஒரு ஃபில் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். இல்லை இப்போ ஒயிட் கலர் இந்த மாதிரி ஃபில் ஒன்று வந்துருக்குது, ஒயிட் கலர். அது ஒயிட் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு வந்து இந்த இது இமேஜின்ற ஒரு ஃபில் ஒன்று இருக்குது பாருங்கள். இமேஜ் ஃபில்லுன்னு கொடுத்தோன்னே அது ஒரு செக்கப் பேட்டர்ன், ஒரு ஃபில்லிங் இமேஜ் ஒன்றை அது போட்டுவிட்ரும். ஓகே, இதை போட்டுருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். என்னென்னு சொன்னால் PDF வேர்ஷனாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். சரியா? நான் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். என்னன்ட்டு சொல்லுமே, யூனிக் ஷேப் 1 என்று சொல்லி நான் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். சரியா? ஓகே, இப்போ நாங்கள் ஏற்கனவே கேன்வாவில் செஞ்சு வச்சுக்கிறேன், எங்கட இந்த ஆர்ட் ஒர்க் செஞ்சு வச்சுக்கிறதுல இன்னொரு பேஜ் ஒன்று நான் க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? இங்கே வந்து நான் அப்லோட்ஸுக்கு போயிட்டு நான் புதுசாக ஒன்று அப்லோட் பண்ணலாம் இல்லையா, அப்லோட் ஃபைல்ஸுக்கு போயிட்டு நான் அந்த இது அப்லோடுக்கெல்லாம் போயிட்டு அப்லோட் பண்ணுன்ற தேவையும் இல்லை. நான் அப்படியே டவுன்லோட் ஃபோல்டருக்கு போயிட்டு கொஞ்சம் நான் டவுன்லோட் ஃபோல்டரில் போயிட்டு நான் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறேன் அந்த PDF ஃபைலை நான் இந்த பாருங்க கொண்டு வந்து போட்டேன். பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடுக்கு வந்துடுது, அப்லோட் இதுக்கு வந்துடுது. சரி, இங்கே பாருங்கள், யூனிக் ஷேப் வந்து அப்லோட் ஆகுது பாருங்கள். இப்போ காட்டுது இது. இதை நான் வந்து இந்த பேஜில் கொண்டு வந்து போட போகிறேன். போட்டேன் பார்த்தீங்களா, அந்த யூனிக் ஷேப்ன்றதை போட்டேன். இப்போ இது உண்மையிலே நான் இதை செலக்ட் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணினா என்ன நடக்குன்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு அதில் இருக்கிற அந்த இமேஜ், அந்த செக்கப் பேட்டர்ன் இமேஜ் வந்து டிலீட் ஆகும். அதுக்கப்புறம் பின்னுக்கு நீங்கள் ஃப்ரேமை காணுவீங்க. அப்படி இல்லைண்டா எனக்கு வந்து இன்னொரு சிஸ்டத்துலேயும் இதை டிலீட் பண்ணலாம். டிலீட்டுக்கு நான் வந்து மேக்கில் பேக் ஸ்பேஸை நான் அடிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த நான் ஃப்ரேம் ஏற்கனவே உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, அதே மாதிரியான அமைப்பில் இதுவும் வந்திருக்கு பாருங்கள். கீழே வந்து அந்த பச்சை கலர் அந்த மலை மாதிரி வந்து மேலே வந்து ஸ்கை மாதிரி வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரியா? இப்போ இதுக்கு வந்து எங்களுக்கு இதே மாதிரி எங்களுக்கு இமேஜெல்லாம் கொண்டு வந்து போடலாம். இதுக்கு இன்னொரு சிஸ்டமும் இருக்குது. நாங்கள் இப்போ கொண்டு வந்து போட்ட மாதிரிக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி டிட்டாச் இமேஜ்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இமேஜை மட்டும் வேறையாக இப்படி எடுத்துடும் Canva. அதை அழிச்சு விட்டுட்டு எங்களுக்கு இதை யூஸ் பண்ணவும் இயலும். அதுவும் சேஃபான ஒரு மெத்தட் தான். சரியா? இப்போ எங்களுக்கு இதை வேண்டிய அளவு ஷேப் வேண்டிய அளவுக்கு எங்களுக்கு கொண்டு வந்து வச்சுக்கொள்ளலாம். இப்போ திரும்ப போயிட்டு எலிமெண்ட்ஸ்லுக்கு போயிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்றை கொண்டு வந்து எங்களுக்கு இதுலுக்கு போடலாம். பாருங்கள் எப்படின்ட்டு ஒரு விரும்பின ஷேப் ஒன்றை க்ரியேட் பண்ணி இப்படி தான் கஸ்டம் ஷேப் க்ரியேட் பண்ணுறது. சரி, இப்போ இப்படி ஒரு கஸ்டம் ஷேப்பை க்ரியேட் பண்ணி நாங்கள் ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருக்கிற இந்த எங்களோட இந்த போஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அழகாக்குறது எப்படின்றது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு வந்து இப்போ நான் ஃப்ரீ பிக்கில் நாங்கள் பார்த்தோம் இல்லையா, இதை டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த இமேஜை நாங்கள் திரும்ப இதுக்கு ஃபிக்மாக்கு கொண்டு வர போகிறோம். சரியா? ஃபிக்மாக்கு எப்படி கொண்டு வர்றது? முதல்ல நாங்கள் அந்த எஸ்விஜியை நாங்கள் கொண்டு வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுறேன். பாருங்கள், இதுதான் அந்த எஸ்விஜி ஃபைல். ஓகே, உங்களுக்கு பார்த்தா தெரியுதுங்க பாருங்கள். சின்னதாகி கொள்கிறேன் நான் வந்து. சரி, ஓகே, சின்னதாக்கிறதுக்கு நான் வந்து கமாண்ட் மைனஸ் கீ அடித்தோடனே அது சின்னதாக்கி ஜூம் அவுட் ஆகி காட்டுது. சரியா? சின்னதாக்கி காட்டுது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் பேனலில் லேயர்ஸில் ஒரு குரூப் ஒன்றுக்கும் ஒரு ஃப்ரேம் ஒன்றுக்கும் இது இருக்கிறத பார்க்குறதுக்கு தெரியுது. பாருங்கள், இந்த குரூப்லுக்கும் நிறைய வெக்டர் ஐட்டங்கள் இருக்கிறது தெரியுது. சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதை முதல்ல போயிட்டு செலக்ட் பண்ணி மேலுள்ளதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே அப்படியே வந்து கடைசியாக உள்ளதை ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு செலக்ட் பண்ணா எல்லாமே செலக்ட் ஆகும். பாருங்கள், இந்த எல்லாத்தையும் செலக்ட் ஆகிறது காட்டுது. இப்போ இதை அவ்வளோத்தையும் நாங்கள் இந்த ஃப்ரேம்லேருந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்துடுவோம். ஃப்ரேம்லேருந்து குரூப்லேருந்து வெளியே கொண்டு வந்துடுவோம். சரியா? எங்களுக்கு தேவையில்லை, இந்த ஃப்ரேமும் தேவையில்லை, குரூப்பும் தேவையில்லை. சரி, ஓகே, இதை அப்படியே நான் கொண்டு வந்து அப்படி இழுத்துட்டு வந்து இந்த லேயர்ஸில் வச்சிடுறேன். சும்மா வெளியே வந்துருச்சு. சரியா? இப்போ இப்படி செலக்ட் பண்ண மாதிரியே நான் வேறு ஒன்றுமே செய்யாமல் இங்கே பாருங்கள், இங்கே போகிறேன். இங்கே பாருங்கள், 386 ஐட்டம்ஸ், 386 செலக்டட்னு காட்டுது தானே. இங்கே பாருங்கள், ஒரு சிம்பிள் ஒன்று இருக்குது, யூனியன். ஆல்ட் ஷிஃப்ட் you அடித்தாக்கா அது ஷார்ட் கட். அதில் இதை நீங்கள் ஒரு தடவை தான் செய்ய போகிறீங்க. இதை பார்த்துக்கோனீங்கன்னா சரி, இந்த எந்த இடத்துல இருக்குது இந்த டிசைன், இந்த ப்ரோட்டோடைப் இந்த செக்ஷனுக்கு கீழே அப்படி இருக்குது. சரியா? சில நேரம் ஃபிக்மா லே அவுட்டில் சேஞ்ச் ஆகிற நேரங்களில் அதில் சேஞ்ச் ஆகக்கூடும். நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த டியூட்டோரியலில் பார்த்தா. சரியா? ஆனால் இதுதான் விஷயம். நீங்கள் வந்து அந்த வெக்டர் எடிட் பண்ணுறதுக்கான ஒரு டூல் தான் இது. இப்போ இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் எல்லா வெக்டரையும் சேர்த்து ஒரு ஷேப்பாக மாற்றிடும். இப்போ நாங்கள் பார்க்குறது இதில் நிறைய வெக்டர்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த யூனியன் பண்ணுற மூலமாக ஒரு ஷேப்பாக மாற்றுறோம். இப்போ பாருங்கள், ஒரு யூனியன் பாருங்கள், ஒரு ஷேப் வந்துருச்சு யூனியன் சொல்லி. சரி, அதுக்கு வெக்டர்ஸ் எல்லாம் காட்டுது, அதை பற்றி பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஓகே, இப்போ எங்களுக்கு இந்த இதை அழிச்சு விட்டுறலாம், எங்களுக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. இப்போ இது மட்டும்தான் இருக்குது. சரியா? இப்போ பாருங்கள், இதுக்கு ஃபில் வந்து கருப்பு கலரில், பிளாக் கலரில் ஒரு ஃபில் ஒன்று இருக்குது. இந்த ஃபில்லை நாங்கள் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப இமேஜுக்கு போயிட்டு நாங்கள் பாருங்கள், இமேஜுக்கு போன உடனே வந்து திரும்ப அந்த செக் பட்டனை போட்டுருச்சு.
வெரி ஈஸி. ஏன்னா பாருங்கள், செக்கப் பேட்டர்னாக போட்டுருச்சு. இப்போ என்ன செய்யணும்? செக்கப் பேட்டர்னாக போட்டோன்னே இதை எக்ஸ்போர்ட் பண்ணணும். என்னதான் பிடிஎஃபாக எக்ஸ்போர்ட் பண்ணணும். பிடிஎஃப்க்கு போகிறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். யூனியன் எக்ஸ்போர்ட் யூனியன்ட்டுக்கு சொல்லுது. நான் இதை சொல்கிறேன் வந்து கஸ்டம் ப்ரஷ் 1 சும்மா கொடுக்குறேன் பேர் உண்டு, சேவ் பண்ணுறேன். சரியா? ஓகே, ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கலாம். ஓகே, நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன், பிரச்சனை இல்லை. சரியா? இப்போ அந்த ஷேப்பை நாங்கள் திரும்ப போகிறோம். எங்கே? எங்களோட கேன்வா ஸ்க்ரீனுக்கு போகிறோம். இங்கே இல்லை. இப்போ நாங்கள் வந்து அர்பன் வைப்புன்னு சொல்லி நாங்கள் எங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு போகிறேன். அதில் போய்ட்டு ஆட் டவுன் பேஜ் ஒன்று ஆட் பண்ணி அந்த பேஜுக்கு நான் வந்து ட்ராப் பண்ணுறேன். அந்த பேஜுக்கு இல்லை, உண்மையில் இது கேன்வா உள்ளுக்கு நாங்கள் இம்போர்ட் பண்ண போகிறோம். இம்போர்ட் பண்ணதை நாங்கள் அந்த பேஜுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம் எங்களுக்கு. சரியா? கஸ்டம் ப்ரஷ் இங்கே பாருங்கள், இப்போ அது அப்லோட் ஆகுறது தெரியுது. ஓகே, இந்த பாருங்கள் வந்துருச்சு, கஸ்டம் ப்ரஷ் வந்துருச்சு. இப்போ நான் அதை இப்படி இழுத்து இங்கே வைக்கிறேன் பாருங்கள், வந்துருச்சா? ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இதை நான் முதல்ல சொன்ன மாதிரியே செலக்ட் பண்ணிவிட்டு பேக் ஸ்பேஸ், அதாவது டிலீட் கீ அடிச்சிங்கன்னு சொன்னாக்கா இப்போ பாருங்கள் அந்த இது மட்டும் வந்துருச்சு. என்னது? ஃப்ரேம் மட்டும் வந்துருச்சு. இது ஒரு கஸ்டம் ஃப்ரேம். இப்போ இந்த கஸ்டம் ஃப்ரேமை நான் கொண்டு வந்து அப்படியே காப்பி பண்ணி இதில் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், கஸ்டம் ஃப்ரேமை. இப்போ இந்த இமேஜை நான் இழுத்து எனக்கு இதுக்கு போட்டு விட்டுலாம். அப்படி பாருங்கள், ட்ரக் பண்ணி இப்படி கொண்டு வரும்போதே பாருங்கள் அது உள்ளுக்கும் செட் ஆகிரும். இங்கே பாருங்கள், அந்த பார்த்தீங்களா செட் ஆகிடுச்சு, செட் ஆகிடுச்சு. இதை டபுள் கிளிக் பண்ணி எங்களுக்கு பெருசாக்கி கொள்ளலாம், வேண்டிய மாதிரி மூவ் பண்ணி கொள்ளலாம், இந்த மாதிரி செய்யலாம். சரியா? பாருங்கள், எங்களுக்கு முழு முழு டிசைனையும் கொஞ்சம் பெருசாக்கலாம் இந்த மாதிரி. சரியா? இப்போ இந்த எழுத்துகள் மறைகிறத இல்லாமாக்கிறதுக்கு இதை பின்னுக்கு அனுப்பலாம். எப்படின்னு சொன்னால் இந்த பொசிஷனில் போயிட்டு லேயர்ஸுக்கு போயிட்டு இந்த இமேஜை வந்து நான் அந்த இது அப்படியே கீழே கொண்டு வந்து எழுத்துக்கு கீழே கொண்டு வந்து போட்டுடுறேன். பாருங்கள், எழுத்தெல்லாம் மேலே முன்னுக்கு வந்துருச்சு. அந்த டிசைன் வந்து பின்னுக்கு போயிட்டுருச்சு. சரியா? இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நடுவில் வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது ஒரு எப்படி ஒரு விஷுவல் இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லி. சரியா? இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போ எழுத்த இன்னொரு முன்னுக்கு வரத்துக்கு கொமாண்டை ப்ரெஸ் பண்ணி கொண்டு ரைட் ப்ராக்கெட் அடித்தாலும் முன்னுக்கு வந்துடலாம். நல்லா முன்னுக்கு தான் இருக்குது இது, ஆனாலும் கொஞ்சம் இதாக இருக்குது, மறைஞ்சிட்டு இருக்குது. அதை நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு எடுப்போம், பிரச்சனை இல்லை. மூணையும் கிளிக் பண்ணி இந்த சரி, பார்த்தீங்களா? இப்போ முதல்ல இருந்ததுக்கும் இதுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்களா? முதல்ல இருந்ததை நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஹோமுக்கு நான் போகிறேன், திரும்ப ஹோமுக்கு போகிறேன். பாருங்கள், இந்த ப்ரொஜெக்ட் இப்போ நாங்கள் க்ரியேட் பண்ண ப்ரொஜெக்ட் தான் இப்போ இருக்குது. இன்ஸ்டா போஸ்ட் லேர்னிங் இருக்கிறது. இங்கே பாருங்கள், இது முதல்ல நாங்கள் இருந்தது. சரியா? இப்போ இதை அப்படியே நான் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சைட் பை சைட் காட்டுறேன். அதை லேர்னிங்க்கு நாங்கள் போனோம்னா இப்போ நாங்கள் இது க்ரியேட் பண்ணது இன்னொரு பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இதில் அதை பேஸ்ட் பண்ணுறேன். இப்படி தான் முதல்ல இருந்தது இல்லையா? சரியா? இது எங்களுக்கு கிரிட் வியூவில் பார்க்கலாம் பாருங்கள். இது முதல்ல இருந்தது, இது வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணது. பாருங்கள், ஒரு ஒரு எப்படி ஒரு வித்தியாசம் ஒன்று வேறுங்கிறதுன்னு பாருங்கள். ஃபுல் ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சாரி, இது வந்து முதல்ல இருந்தது, இது இப்போ நாங்கள் க்ரியேட் பண்ணது. பார்த்தீங்களா எப்படி வித்தியாசமாக வருதுன்ட்டு. இப்படி எங்களுக்கு கஸ்டம் ஃப்ரேம்ஸை க்ரியேட் பண்ணுறதன் மூலமாக அட்ராக்டிவான இன்ஸ்டாகிராமோ அல்லது யூடியூப் தம்ப்நெயிலோ அல்லது ஃபேஸ்புக் போஸ்ட்டோ லிங்க்டின் போஸ்ட்டோ எது வேண்டாலும் க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். சோஷியல் மீடியாவுக்கு கண்டென்ட் க்ரியேட் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாங்கள் கேன்வாவில் கஸ்டம் ஃப்ரேம் ஒன்றை க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்படி ஃபிக்மாவை யூஸ் பண்ணி அதை செய்யலாம்ன்றதை பார்த்தோம். ஃபிக்மா மாதிரியே நாங்கள் வந்து அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் அல்லது அஃபினிட்டி டிசைனர் போன்ற டூல்கள் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். எங்களுக்கு மெயினாக தேவை வந்து ஒரு vector editing program. Vector editing ப்ரோக்ராமில் நாங்கள் இமேஜை நாங்கள் மாஸ்காக யூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதை எங்களுக்கு கேன்வாவில் இம்போர்ட் பண்ணி அதை எங்களுக்கு கஸ்டம் ஃப்ரேமாக யூஸ் பண்ணலாம். அதுதான் நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்தும் இந்த மாதிரியான டியூட்டோரியல் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால், தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. தொடர்ச்சியாக இணைஞ்சிரிங்க. உங்கள் எல்லாத்தையும் இன்னொரு டியூட்டோரியலில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.